ஊர்வம்பு நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய குரோதி வருட வாழ்த்துக்கள். இன்னைக்கு காலையில தஞ்சை மாவட்டம் சாலியமங்கலம் அருகில் உள்ள களஞ்சேரி என்ற கிராமத்தில் வேத பாடசாலை நடத்தி வரும் சீதாராம கணபாடிகள் என்பவர் திராவிடர் கழக குண்டர்களாலோ அல்லது விடுதலை சிறுத்தை குண்டர்களாலோ அல்லது திமுக சார்பு சார்புள்ள சிந்தனை கொண்டவர்களாலோ தாக்கப்பட்டுள்ளார் என்று கூறப்படுகிறது. சீதாராம ஐயர் என்பவர் டெல்லியில வேத பாடசாலை நடத்தி வந்து பின்னர் தன்னுடைய பூர்வீக ஊரான களஞ்சேரிக்கு வந்து செட்டில் ஆகி அங்கேயே விவசாயம் பார்த்துட்டு பல பேருக்கு வந்து கிராமத்திலேருந்து ஒரு ஒரு குழி நிலம் கூட இல்லாதவங்களுக்கு அஞ்சு சென்ட்டோ பத்து சென்ட்டோ அதுக்கு ஏற்ற மாதிரி சாகுபடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு நெல்லாவோ அரிசியாவோ அனுப்பிச்சு கொடுக்குற வேலையை அவர் ரொம்ப வருஷமா செஞ்சிட்டு இருக்காரு. அங்க தண்ணி பிரச்சனை வராமல் இருக்கணுங்கிறதுக்காக தன் தம்பி சாம்ப வைத்தியநாதன் சாம்ப வைத்தியநாதன் அவர் என்னுடைய இனிய நண்பர், அவருடன் இணைந்து அதுல தண்ணீர் குட்டையை தண்ணி குட்டையும் வெட்டி விவசாய பாசனத்துக்கு பயன்படுத்திட்டு வராரு. பூதானம் பூமிதானம் செய்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து வருகிறார். பல்வேறு தரப்பு மக்களுடனும் இணக்கமாக வாழ்ந்து அந்த பகுதியிலே நன்ன நன்மதிப்பை பெற்ற அந்த பகுதி மக்களின் நன்மதிப்பை பெற்றவர் சீதாராம பெரியவர் சீதாராம கணபாடிகள். நேற்றுக்கே அவர் ஒரு ஆடியோ போட்டிருக்காரு. நம்ம இந்து மதத்தையும் இந்து தெய்வங்களையும் அசிங்கமா அருவருப்பா கொச்சையா பேசுற இந்த திராவிடர் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அது கூட்டணி கட்சிகள், குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சி, விடுதலை சிறுத்தை கூட அது கிடையாது, அது விழுப்புரம் சிதம்பரம் கட்சி. இந்த விழுப்புரம் சிதம்பரம் கட்சியும் கண்டிப்பாக தோற்கடிக்க வேண்டும். அவர்கள் நம்முடைய சனாதன தர்மத்திற்கு நம்முடைய மதத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஆடியோ போட்டிருக்காரு. அதுக்கு பதிலடியா இன்னைக்கு காலையில அவர் நடைபயிற்சி போகும்போது, தமிழனுக்கு புரியும்படியா சொல்லணும்னா, அவர் வாக்கிங் போகும்போது இரண்டு மூன்று குண்டர்கள் அவரை தர தரன்னு இழுத்துட்டு போய் ஒரு மறைவான பகுதியில் வச்சு வயிற்றுலேயே கும்மாங்குத்து குத்தி அனுப்பிச்சிருக்காங்க. அவர் போட்ட வீடியோவும் இதோட அனுப்பிச்சிருக்கோம், அதையும் கொஞ்சம் தயவு செஞ்சு பாருங்க.
சொல்லு தம்பி.
நான் களஞ்சேரியிலேருந்து சீதாராம் வாத்தியார் பேசுகிறேன்.
ஏசிபியா? ஏன் தம்பி?
நேற்றுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆடியோ போட்டிருந்தேன். அதனுடைய பிரதிபலனை உடனே காட்டுறேன்.
சட்ட பசங்க வராங்களா என்னன்னு தெரியல, கேட்டு சொல்கிறேன்.
ரெண்டு பேர் நான் வாக்கிங் போயிட்டு இருந்த போது என்னை அடித்து இந்த மாதிரி இந்த காட்டுக்குள்ளே இழுத்துட்டு வந்து கெட்ட வார்த்தை சொல்லி திட்டி ஒரு வாரம் பத்து நாளைக்கு வாயும் சுற்றி பொத்திக்கிட்டுருன்னு அடித்தானுங்க.
கேளு.
அப்போ ஒருத்தன் சொல்கிறான், தலைவர் அடிக்க சொல்லலை, வான் பண்ணதான் சொன்னான்னு ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் என்ன சொல்லிட்டு இருக்கான், இவனெல்லாம் கொண்டு வச்சு முட்டிக்கு முட்டி தட்டி எலும்பை கையை காலை ஒடிச்சு விட்டாலே சாகிற வரைக்கும் வாயை திறக்க மாட்டாங்கிறான்.
இதெல்லாம் என்ன அராஜகத்துக்கு ஒரு தைரியம். இந்த மாதிரிலாம் பயமூர்த்தினா எல்லாரும் அடக்கிடுவான்னு அவங்க அவங்க குணம். நான் நேற்றே சொன்னேன், இவன் ராட்சசன்னு சொன்னேன். ராட்சசா இப்படி தான் இருப்பா, நம்ம பயப்படக்கூடாது. இன்னொருத்தர் இவங்கெல்லாம் வரக்கூடாது, நம்ம தான் தைரியமாக இருக்கணும். இந்த தடவை இல்லை அடுத்த தடவையும் சரி, இனிமே இவங்கெல்லாம் ஜென்மத்துக்கு வராத மாதிரி நம்ம தான் தைரியமாக இருக்கணும். இதோட விடக்கூடாது. இந்த தடவை இல்லை அடுத்த தடவை இவங்கெல்லாம் எலெக்ஷனில் ஜெயிச்சு வரக்கூடாது. ஆனால் வந்தவன் வந்து ஆள் இல்லை, அவன் கட்டிங்கிட்டிங், அவன் ப உடம்பு பலம், தலைமுடி கட் பண்ணலாம் போலீஸ்காரன் தான் இருந்தது. நிச்சயம் அவங்க ஏதோ போலீஸில் தான் இருக்கணும், இல்லை வேறு ஏதாவது இதில் தான் இருக்கணும். இந்த அடியாள் கூட்டம் மாதிரி தான் இருக்கானுங்க அவங்க. அந்த தலைமுடி கட்டிங்கெலாம் அப்படி தான் இருந்தது. ஒருத்தன் இறங்கும் போதே சொல்கிறான், கேட்கும் போதே, யோ நீ தான் சீதாராமனான்னு கேட்டான். உடனே பின்னாடி இதை இவன் தான் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தான். படான்னு பின்னாடி புடனையில் அடித்து இழுத்துட்டு வந்துட்டானுங்க. உள்ளே உள்ளே கொண்டு வந்து ஒருத்தன் வயத்திலேயே குத்தினான், இன்னொருத்த காலால் எட்டி உதைச்சான். உடனே பின்னாடி வந்து இன்னும் தள்ளிட்டே வந்தவன் சொன்னால், தலைவர் வந்து வார்னிங் தான் பண்ண சொன்னார், அடிக்காத பிரச்சனையாயிடும், வார்ன் பண்ணிட்டு விட்டுடு அப்படின்னா. இந்த மாதிரி ஒரு பண்ணி பயமுறுத்துறது இவங்க வழி இது. முதல்ல பயமுறுத்துறது, அப்போ அடைக்கலைன்னா அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறது, ஏதாவது போய் கேஸை போட எதை வேணாலும் பண்ணுவானுங்கன்னு ஏற்கனவே தெரியும் நமக்கு. நான் இது தெரிஞ்சு தான் துணிஞ்சு தான் நேற்றுக்கு எல்லாருக்கெல்லாம் பண்ணேன், ஆடியோ போட்டேன். இன்னொரு தடவை இந்த ராட்சசாலுடைய ராஜ்யம் இந்த தேசத்துக்கு தேவையில்லை, நிச்சயமாக அவங்கள தோக்கடிக்கணும். இவங்க நல்ல ராஜ்யம் பண்ணுறவன் இல்லை, ராட்சசனுடைய அவதாரம் இந்த ரூபத்தில் வந்திருக்கு. இந்த தடவை நிச்சயமாக திமுக தோக்க அடிக்கணும், நேர்மையான நல்ல ராஜ்யம் வரணும். அப்போ தான் சாதுக்களும் பொதுமக்களும் அமைதியாக வாழ முடியும். இந்த பயமுறுத்துறது, அடித்து அடித்து இது பண்ணுறதெல்லாம் நம்ம அடங்கக்கூடாது. ராமா.
வயதுக்கு கூட மரியாதை கொடுக்காமல் அவரை தகுந்த வாயில வந்தபடியெல்லாம் பேசி இன்னொரு அஞ்சாறு நாளைக்கு வாயையும் சூத்தியும் பொத்திட்டுடா அப்படின்லாம் அவரை பத்தி ரொம்ப கேவலமா அவர்கிட்ட பேசி அவரை அடாப்படான்னு பேசி அடிச்சிருக்காங்க. உடனே கேட்கலாம், ஏன் இந்த வேத பண்டிதருக்கு வேற வேலையே இல்லையா? அவர் வந்து அவர் வேலையை பார்க்க வேண்டிதானே, அவர் ஏன் வந்து திமுக விமர்சிக்கிறாரு, விடுதலை சிறுத்தையை விமர்சிக்கிறாரு அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதான்னு ஞாபகம் இல்லை, ஒரு மசூதியிலிருந்து அந்த மசூதியை சேர்ந்தவர் ஒருத்தர் அறிவிச்சுட்டே போவாரு, நீங்க யாரும் அதிமுக BJP கூட்டணிக்கு ஓட்டு போடக்கூடாது, அதிமுக BJP கூட்டணிக்கு ஓட்டு போட்டா அவங்களெல்லாம் ஊர்ல இருந்து விலக்கி வச்சிருவோம், ஜமாத்தோட முடிவு இது அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப ஜமாத்தை சேர்ந்தவங்களை அன்றைய அதிமுக காரணம், அவன் இன்னைக்கு போய் திமுகவோட செட்டில் ஆகிட்டான், அது விடுங்க. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயோ அதிமுக காரன் அடிச்சிருந்தாலோ அல்லது BJP இந்து முன்னணிக்காரங்க அவங்க மேல கையை வச்சிருந்தா இப்படிதான் எல்லா மீடியாவும் எல்லா அரசியல் கட்சிகளும் வேடிக்கை பார்க்குமா?
இந்த பிராமண சமுதாய ஓட்டை வாங்கி அவங்க கிட்ட அரசியல் நடத்தின இந்த அதிமுக தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தேன்னு கூட சொல்லலாம், பல்வேறு காலகட்டங்கள்ல அமைதி காத்துக்கிட்டு கா காத்து கொண்டே வருகின்றது. இதை பார்க்கிறவங்க நீங்களே முடிவெடுங்க. அதிமுகவுடைய இரட்டை வேடத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுக்காக தான் நான் தொடர்ந்து எப்போதுமே வலியுறுத்தி வருவது, திமுக நமக்கு எதிரி, அதிமுக துரோகி. சரியாக இரண்டு வருடங்களுக்கு முன்பாக சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள அயோத்தியா மண்டபத்தை இந்த திராவிட மாடல் அரசு கைப்பற்றிய போதும் அதிமுக அப்பொழுதும் வேடிக்கை பார்த்தது. இப்போது களஞ்சேரி சீதாராம கணபாடிகள் தாக்கப்பட்டிருக்கும் போது கூட ஒரு சின்ன முணுமுணுப்பை கூட தெரிவிக்கல. இப்படி கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பாருங்க. வேதம் படிக்கிற பண்டிதருக்கு பதில ஒரு முல்லா மௌல்வியோ இல்ல ஒரு பாதிரியாரியோ இல்ல அந்த பாஸ்டரையோ யாராவது அடிக்கவே வேணாங்க, கொஞ்சம் கடுமையா பேசி அதை யாராவது வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்க, இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி பத்தி எரிஞ்சிருக்குங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த தமிழ்நாடோட கள நிலவரத்தை இந்த திமுக எப்படி ஒரு தன்னுடைய அக்டோபஸ் கரங்களுக்குள்ள வச்சிருக்குங்கிறத பாருங்க. இன்னைக்கு கார்த்தால ஒரு பெரியவர், குமார்னு ஒரு பெரியவர், அவருக்கு காஞ்சிபுரம் சொந்த ஊர்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திட்டு காலையில என்கிட்ட பேசினாரு. தமிழிசைக்காக தேர்தல் வேலை செய்யறதுனாலையும் காலையில கவர்னரோட ஒரு கூட்டத்துல கலந்துகிட்டதுனாலையும் என்னால அவர்கிட்ட பேச முடியல. அப்புறம் தான் இந்த விவரங்கள்லாம் கேட்டேன். ஐயோ காலையிலேயே அவர்கிட்ட அந்த விவரத்தை வாங்காம போயிட்டோமேன்னு, இந்த குமார்ட்டேருந்து வாங்காம போயிட்டோமேன்னு வருத்தப்பட்டேன். அவர் சொன்ன ஒரு விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல, இப்ப கூட முன்னாடி தாசப்பிரகாஷ் ஹோட்டல் இருந்து இல்லைன்னா அது பக்கத்துல அந்த தர்ம பிரகாஷ்னு ஒரு கல்யாண மண்டபம், அந்த தர்ம பிரகாஷ் கல்யாண மண்டபத்துல கைலை மன்னன் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவர் வந்து இந்துஸ்தான் தேசிய காங்கிரஸ்னு ஒரு கட்சியை நடத்திட்டு வந்தாரு. மறைந்த நம் சு சிதம்பரத்திற்கும் என்னுடைய இனிய நண்பர் குட்டி கணேசனுக்கும் நல்ல நண்பராக திகழ்ந்தவர் கைலை மன்னன். அந்த கைலை மன்னன் நம்ம BJP சார்பாகவே கூட ஒரு தேர்தலை இந்து முன்னணியோட ஆதரவுல ஒரு தேர்தலையும் சந்திச்சிருக்காரு. அந்த கைலை மன்னன் ஒரு கூட்டத்தை நடத்துறாரு. அது வந்து அந்நிய மொழி ஆங்கிலத்தை புறக்கணிப்போம் அப்படின்னு ஒரு கூட்டம் நடத்துறாரு. இந்த சப்ஜெக்ட் கிட்டத்தட்ட அதுதான் நினைக்கிறேன். அந்த கூட்டம் வந்து நாலு மணிக்கு ஆரம்பமாக போகுது. மூன்றரை மணிக்கு அந்த தர்ம பிரகாஷ் கல்யாண மண்டபத்துக்குள்ள பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன், என்னோட பெரிய மீசையை வச்சிருப்பாரு, இப்பவும் இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்பவே அவருக்கு இப்பவே அவருக்கு எண்பது தொண்ணூறு வயசு இருக்கும். குறைஞ்சது அவருக்கு அப்ப நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசாவது இருக்கும். அவரு வந்து ஒரு குண்டர்களோட, ஒரு இருபது பேரோட குண்டர்களோட, நாங்கெல்லாம் கல்லூரி மாணவர்கள், உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த தர்ம பிரகாஷ் மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சு கைலை மன்னனை ரத்தம் வர வரைக்கும் அடிச்சு வெளுத்து மண்டையெல்லாம் உடைச்சாங்க. இதுவும் திமுகவோட கடந்த கால வரலாறு. அன்றைக்கு இதெல்லாம் கல்கியில முதல் பக்கத்துல அட்டைக்கு உள் பக்கத்துல இருக்கக்கூடிய அதுல பாதிக்கப்பட்டவரின் வாக்குமூலம்னு சொல்லி வந்தது. ஆனா அன்னைக்கும் பெருங்கவிக்கோ வாமு சேதுராமனை கைது செய்யப்படவில்லை. அதுக்கு பின்புலத்துல இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதே போன்று சோசியலிஸ்டின் மிக பெரும் தலைவராக திகழ்ந்த அவர் வந்து ஈரோட்ல வந்து கூட்டம் பேச வந்திருந்திருக்காரு. அந்த கூட்டம் பேச வந்த போது அவர் வந்து அந்நிய மொழி ஆங்கிலத்தை புறக்கணிப்போம், நம்ம தமிழை வளர்ப்போம், நம்முடைய சகோதர மொழிகளை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் பேசும்போதும் அன்னைக்கு அப்ப அந்த காலகட்டத்தில் இது அறுபதுகளில் நடந்தது. காங்கிரஸ் ஆட்சி முடிஞ்சு திமுக ஆட்சிக்கு வர அந்த காலகட்டத்தில் நடந்தது. இந்த திமுக பக்தவச்சலம் கூட வைரஸ் கிருமிகள் தமிழகம் முழுவதும் பெருகிவிட்டதுன்னு சொன்னாரு. அந்த கா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி நடந்த சம்பவம். இதையும் அந்த ஐயா குமார் தான் சொன்னாங்க. அவரை வந்து அந்த சோசியலிஸ்ட் தலைவரையும் ஈரோடு ராமசாமியின் கைக்கூலிகள் இழுத்து போட்டு அடிச்சிருக்காங்க. இதுதாங்க இந்த இவங்களுடைய ஜனநாயகம். பெரியவர் லோகியாவும் இதே காலை கும்பல்களால் அறுபதுகளில் தாக்கப்பட்டுள்ளார்கள். லோகியா தாக்கப்பட்டதற்காவது அப்பொழுது இருந்த காங்கிரஸ் கட்சி எதிர்ப்பு தெரிவித்தது. ஆனால் தேசிய கட்சி என்று தற்பொழுதும் வெகு சிலரால் நம்பப்படுகிற காங்கிரஸ் கட்சியானது இந்த சீதாராம் கணபாடிகள் அவர்களை தாக்கப்பட்டதற்கு நவத்வாரத்தையும் மூடிக்கொண்டு காந்தி ஆசிரமத்துக்கு குரங்காக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. கைலை மன்னன் மட்டும் தாக்கப்படவில்லை, கைலை மன்னனுடன் நாகராஜன் என்பவரும் ஜார்ஜ் பெர்னாண்டஸுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்து அவருடைய இயக்கத்திற்கு ஆதரவாக இருந்த நாகராஜன் என்பவரும் ரத்தம் சொட்ட சொட்ட தாக்கப்பட்டார்கள் தர்மபிரகாஷ் கல்யாண மண்டபத்தில். இவர்கள் தாக்கப்பட்ட வாமு சேதுராமனால் தாக்கப்பட்ட இந்த செய்தி கிடைத்தவுடன் தீபம் நா பார்த்தசாரதி அவர்களும் ஜெயகாந்தன் அவர்களும் உடனடியாக இவர்களை பார்த்து ஆறுதல் தெரிவித்து அவர்களுக்கு ஆதரவாக களத்தில் நின்றார்கள். இப்ப பாருங்க, இதுல கான்ட்ரடிக்ஷன் பாருங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயகத்தை பற்றி பற்றி ஊருக்கெல்லாம் வகுப்பெடுக்கும், எது மாற்றுக்கருத்தையும் மதிக்கக்கூடியதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்று புருடா விட்டுக்கிட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம லோகியாவா தாக்கினதுல ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் கைலை மன்னன் நாகராஜனை தாக்கினதை ஆரம்பிச்சு, விகடன் பாலசுப்ரமணியத்தை தாக்கினதுக்கும் இவங்க தான் பின்னணியில இருந்தாங்களா என்னங்கிறது பாக்குறவங்க யாராவது கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா விகடன் பாலசுப்ரமணியமும் அந்த எண்பத்தி நாலு காலகட்டத்தில் தாக்கப்பட்ட பொழுது மிகப்பெரிய எதிர்ப்பலை பாலுவுக்கு ஆதரவாக எழுந்தது. ஆனா கைலை மன்னனை யாருமே கண்டுகொள்ள தீந்துவார் இல்லாமல் போனார். கைலை மன்னன் தேசியவாதி கைலை மன்னன். அந்த அளவுக்கு தமிழகத்தில் அப்பொழுதே ஊடகங்கள் ஒரு ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு என்று விகடன் பாலுவுக்கும் கைலை மன்னனுக்கும் இரண்டு வேறு நியாயங்களை கற்பித்த தமிழக ஊடகங்கள் இன்னைக்கு திமுக காலில் விழுந்து கொடுக்க விழுந்து அவங்க பாதத்தை கழுவி கடிக்க குடிக்கக்கூடிய திமுகவின் முன்கள பணியாளராக திகழக்கூடிய இவர்களா இந்த சீதாராம கணபாடிகளுக்காக பேச போகின்றார்கள். என்கிட்ட பேசுற சில பேர் கூட சொன்னாங்க, அவருக்கு ஏங்க இந்த வேலை, அவரு ஏங்க யார் வந்தா என்னங்கன்னு. ஏங்க நம்மளுடைய தெய்வங்கள் எல்லாம் ஆபாசா அருவருப்புன்னு பேசின உதயநிதி ஸ்டாலின், ஆ ராசா, இந்த விழுப்புரம் சிதம்பரம் கட்சி திருமாவளவன் போன்றவர்களுக்கெல்லாம் அப்ப வந்து எந்த விதமான தண்டனையும் கொடுக்க கூடாதா? கண்டிப்பாக நாம் அனைவரும் சீதாராம கண கணபாடிகளை கணபாடிகளுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த காலகட்டத்தில் அவருடன் நிற்பதுதான் தர்மத்தின் பக்கம் நிற்பதாகும். இந்த சீதாராமையரை தாக்கிய இந்த காலி பயல்கள், கருங்காலிகள் கைது செய்யப்பட வேண்டும். இது வந்து திமுக ஒரு பக்கம் ஜனநாயகத்தை பேசிட்டு இவங்க ஜனநாயக விரோத சக்திகளா செயல்படுறாங்கன்னு சொன்னேன் பாத்தீங்களா? அவங்க வந்து தொலைக்காட்சி விவாதங்களுக்கு போனா கூட அப்படிதான். ஹிட்லர் முசோலினி பரம்பரையில வந்த பாசிச கட்சினா அவங்க தான். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், இவங்க தான் அனைத்து சமுதாயத்தையும் அரவணைச்சு போறோம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாப்பாம்பா, உச்சிக்குடிமை மன்றம்பா, அதுக்கப்புறம் மனு தர்மம்பா, ஆரியன்பா, வடவன்பா, சமஸ்கிருதம்பா, இதெல்லாம் சொல்லிட்டு இந்து மதத்தை ரொம்ப கேவலமா ஆபாசமா அருவருப்பா பேசிக்கிட்டு நாங்க தான் அனைவருக்கும் சமமானோம் சமமானவங்க அப்படிமா. ஜனநாயகத்தை பத்தி பேசிக்கிட்டு குடும்ப அரசியலுக்கு வழிகோலுவான். அது வந்து ஸ்டாலின் குடும்பத்தில இருந்தாலும் சரி, பொன்முடி குடும்பத்தில இருந்தாலும் சரி, நேரு குடும்பத்தில இருந்தாலும் சரி, இல்ல தூத்துக்குடி பெரியசாமி குடும்பத்தில இருந்தாலும் சரி, அங்க வந்து குடும்ப ஆட்சி தான், ஆதிக்கம் தான் இருக்கும், ஜனநாயகமே இருக்காது. இன்னொரு பக்கத்துல கருத்துரிமைன்னு சொல்லுவான், என் தட்டில் என் உணவும்பா. கருத்துரிமைங்கிறது வந்து இந்து மதத்தை தாக்குறவங்களுக்கு கருத்துரிமை, இந்து மதத்தை கேவலமா பேசுறவங்களுக்கு கருத்துரிமை. அதே கருத்துரிமை தஸ்லிமா நசீரினுக்கு உண்டா அப்படின்னு கேட்டு பாருங்க, ஐயோ அதெல்லாம் கூடாதுங்க அப்படின்னு சொல்லி காதை பொத்திட்டு காதை தூரம் ஓடி போவான் இந்த திமுக கும்பல். அவங்க தான் இப்ப என்ன சொல்றாங்க, இந்த சீதாராம கணபாடிகளுக்கு தாக்கப்பட்டவர்கள் மீது காவல்துறை சரியான நடவடிக்கை எடுத்து எடுத்து அந்த குண்டர்களை கைது செய்து குண்டர்கள் சட்டத்தில் அடிக்க அடைக்க வேண்டும். குண்டர்கள் சட்டம்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, அயோத்தியா மண்டபத்தை இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் அராஜகம் நடந்தேறும். ரெண்டாயிரத்தி ஆறுல இதே அயோத்தியா மண்டபத்துல பெட்ரோல் பம்ப் போட்டாங்க. அதுக்கு பின்னாடி மங்களநாத குருக்கள்னு சொல்லி இப்ப சினிமாலெல்லாம் நிறைய படங்களுக்கு பூஜை போடுறவரு சினிமாலாம் நடிக்கிறாரு. அவங்க அப்பாவோட பூணூல அறுத்ததும் இதே தீகா கும்பல் தான். இந்த தீகாக்கு ஆதரவு தெரிவிக்கிறது இந்த விழுப்புரம் சிதம்பரம் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான். எனவே தான் சொல்கின்றேன், இந்த சீதாராமையரை தாக்கிய இந்த கருங்காலிகள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் கொண்டு வந்து நிறுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நியாயம் கிடைக்கும். எப்ப நீங்க வந்து இந்த மண்ணின் மாண்பையோ கலாச்சாரத்தையோ யார் பேசினாலும் அடிப்பேன் உதப்பேன் அப்படின்னா இவர்கள் ஹிட்லர் முசோலினி வழி வந்தவர்கள் தானே, இவர்கள் பாசிச சக்திகள் தானே. இவங்க வந்து அடிப்படைவாதத்தை கையில் எடுத்துக்கொண்டு கருத்துரிமையை நசுக்கி விட்டு BJP யை பார்த்து பாசிச கட்சின்னு சொல்றதுதான் உலகமாக குரூர ஜோக்கு.
சீதாராம கணபாடிகளை தாக்கியவர்களை வன்மையாக கண்டிக்கின்றேன். அவர் அவருக்கு தக்க நிவாரணம் வழங்கப்பட வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும். இந்த தமிழ்நாட்டில் யாராவது இந்துன்னு சொன்னாலே அடிப்பேன் உதப்பேன்னு கிளம்புற அளவுக்கு இருக்குன்னா எந்த அளவுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வெறுப்புணர்வு இருக்குங்கிறதா நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதனால சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று வாய் அளவில் மட்டும் பேசாமல் இந்த திராவிட மாடல் ஆட்சி உண்மையிலேயே அனைவருக்கும் சமம் என்பதை நிரூபிக்கின்றதா என்பதை இந்த சீதாராமையருடைய பிரச்சனையிலிருந்து நம்ம புரிஞ்சுப்போம். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதிமுக ஓட்டு போடாதீங்க யாரும். அதிமுக ஓட்டு போடாதீங்க, ரெட்டலை ஏணிக்கு ஓட்டு போடாதீங்க தயவு செய்து. இல்லத்தலைவர் ஜமாத்தோட முடிவு. நம்ம பாங்கு சொல்ல முடியாது, பள்ளிவாசல்ல ஓட்டு போட்டா மையத்து கூட அடக்க முடியாது, யாரும் கொண்டு மையத்து கூட அடக்க முடியாது. மோடி அரசுக்கு ஓட்டு போடாதுங்க, மோடிக்கு ஓட்டு போடாதீங்க. மோடியும் அதிமுகவும் ஒண்ணுதான், தயவு செய்து ஓட்டு போடாதீங்க. காய்கறி வாங்க கொஞ்சம் இல்லையா?